என் தங்கப்பிள்ளையே, பௌர்ணமியின் இந்த பொன்னான புதன்கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்கின்ற பாக்கியத்தை பெற்ற என் குழந்தை, நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயத்தை இன்று உனக்கு நடத்தப் போகிறது. என் குழந்தையே, இன்று என் வாக்கினை கேட்கும் நேரம் உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து உனக்கான நல்லது நடக்க தொடங்கப் போகிறது. நீ செய்ததோ உன் முன்னோர் செய்ததோ எத்தனை பெரிய பாவமோ எதுவாக இருந்தாலும் சரி, அவை எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க போகிறது. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்குமான பலனை தரக்கூடிய நேரம் இது. இனிமேல் இந்த வராகி என்னுடைய அன்பு கொண்டு நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றியையும் உறுதி செய்ய வந்திட வேண்டும். எந்த இடத்திலும் நீ பின்தங்கிவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் ஒரு நொடி கூட நீ பின்வாங்கி விடக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் இனி உன்னை எப்பொழுதும் பின்தள்ளி விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது எல்லாம் உனக்கு நடத்த வேண்டி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக முன்னிறுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான அத்தனை மாற்றங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே யோசித்து கொண்டும் நினைத்து கொண்டும் வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கென்று நான் சொல்லித்தரும் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மாறப்போவதை நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை என்ற பெயரில் இந்த வாழ்க்கையில் உனக்கு துரோகம் செய்தவர்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான பேரதிசயங்கள் நடக்கப் போவதை நீ நிச்சயமாக கண்கூடாக காணத்தான் போகின்றாய். வாழ்க்கையில் தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் நாம் பெறக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு நிலையானதாக இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எத்தனையோ இடர்களை எல்லாம் தந்த மனிதர்கள் இன்னமும் உன்னை விட்டுவிடாமல் பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எந்த இடத்தில் உன்னை காயப்படுத்தலாம், எப்படிப்பட்ட சோதனைகளை உனக்கு கொடுக்கலாம் என்று இவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் தாயானவள் நான் வந்து விட்ட பிறகு இதையெல்லாம் நான் சாத்தியமாக்க விட்டு விடுவேனா? ஆனால் இதற்கெல்லாம் நீயும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். உன் தாயானவள் எனக்கு நீயும் மிக பெரிய உதவிகளை எல்லாம் செய்திட வேண்டும்.
என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றோ நாம் பதறுவதற்கு பதிலாக என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நாம் நமக்கான மாற்றங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரும். இன்று பௌர்ணமி நாள். பௌர்ணமி நில ஒளியில் நிச்சயமாக எப்பேற்பட்ட எண்ணம் கொண்டவர்களுக்கும் நல்லது தோன்ற ஆரம்பித்து விடும். எப்பேற்பட்ட எண்ணம் கொண்டவராக இந்த மனிதர்கள் இருந்தாலும் அவர்களின் மனதிற்குள் இருக்கின்ற தீமைகள் எல்லாம் அழிந்து அவர்களுக்கு நல்லது பிறக்கும். அது மட்டுமல்ல, இன்று சிவனுக்கு மகா அன்னாபிஷேக நாள். இந்த நாளில் அவரினுடைய அன்னாபிஷேகத்தை காண்கின்ற பாக்கியம் யாருக்கு கிடைக்கின்றதோ அந்த பிள்ளைகள் செய்த புண்ணியத்தை போல வேறு எதுவும் இங்கு கிடையாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்படியும் உறுதிப்படுத்தி விட்டாயானால் அது போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ கவனித்து விடுவாய். சந்தோஷமாக நீ எப்பொழுதுமே மனநிறைவோடு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் கூட. இந்த வராகி மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவதற்கு அதுவும் ஒரு காரணம் அல்லவா? அம்மா உன் முன்னால் நிற்பதற்கு அதுவும் ஒரு காரணம் அல்லவா? என்னுடைய சுயநலம்தான் என்னை உன் முன்னால் நிறுத்தி வைத்திருக்கிறது. என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற சுயநலம் இந்த வராகிக்கு. நீ சந்தோஷமாக இருந்தால் அது எனக்கு போதும். இப்படிப்பட்ட சுயநலம் கொண்ட தாய்க்கு நீ பிள்ளையாக இருந்த பிறகு நீ எதற்குமே வருந்துவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? என் குழந்தையே, எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் நம் அம்மாவின் அன்பும் அருளும் நமக்கு இருக்கும் பொழுது நாம் எதற்கும் கலங்கிடக்கூடாது என்ற எண்ணம் தானே முதலில் உனக்கு மேலோங்கி நிற்க வேண்டும். அதை விடுத்து எதற்கெடுத்தாலும் பயந்து பதறிக்கொண்டிருப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? எதற்கெடுத்தாலும் நீ வருந்தி நிற்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதற்காக நீ ஓடிச் சென்று அழுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? அதிலும் குறிப்பாக நமக்கு கெடுதல் செய்த மனிதர்களையே நாம் நமக்கு துணையாக கருதுவதில் எந்த நியாயமும் இல்லை அல்லவா? இது போன்று ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இத்தனை காலமும் நீ கடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்தியது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் நடத்துவதை நீ கவனிக்க வேண்டும்.
உனக்காக யார் வருகிறார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள், உன்னை விட்டு யார் விலகுகிறார்கள் என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்கு சரியாக வந்துவிட வேண்டும். தெளிவு கொண்டால் மட்டுமே வாழ்க்கை எதையுமே நமக்கு சரியாக கொடுக்கும். மனதில் நல்ல எண்ணங்கள் இருந்தால் மட்டுமே இந்த வாழ்க்கை எதையுமே நம் கண் முன்னால் கொண்டு வந்து முன்னிறுத்தும். அப்படி ஒவ்வொன்றிலும் உன்னுடைய தெளிவான புரிதல்களை நீ கொண்டு வந்து நிறுத்திவிட்டாலே போதும். அந்த இடத்தில் அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அல்லவா? அந்த இடத்தில் அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா? இதையெல்லாம் நான் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் முன்னின்று உனக்கென சொல்லித்தரும் பாடங்களாகவும் இனி உனக்காக நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்களாகவும் நீ எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து பதற வேண்டாம். வராகி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் தொடர்ச்சியான சந்தோஷங்கள் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ எந்த நொடியிலுமே மறந்துவிடக் கூடாது. வராகி சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையிலும் இனிமேல் மாற்றங்கள் நடக்கும். நீ ஆசைப்பட்டதை விடவும் பல சிறப்பான விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வரும். எல்லை கடந்த சந்தோஷம் உனக்கு உறுதியானதாக இருக்கும். மேலும் மேலும் நீ இழந்ததை எல்லாம் நிச்சயமாக நீ மீட்டெடுப்பாய். யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தினார்களோ அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நீ சாதித்து காட்டுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனதால் நாம் யோசிக்கக்கூடிய பல விஷயங்கள் இப்படித்தான் நமக்கு பல வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து கிடைக்காமல் போயிருந்தாலும் ஏதாவது ஒரு கட்டத்தில் அது தெய்வத்தினுடைய அருளால் நம்மை வந்து சேர்ந்து விடும். ஏதாவது ஒரு கட்டத்தில் தெய்வத்தின் அருளை உனக்கு அது பெற்று கொடுத்து விடும். இப்படியாக ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் முன்னின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலம் அல்லவா? இனிமேல் எதற்குமே நீ வருந்த வேண்டிய அவசியம் இங்கு கிடையாது. எந்த சந்தர்ப்பத்திற்காகவும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உன்னை சுற்றிலும் நான் நடத்துவது இனி எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷத்தின் உச்சம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வாழ்க்கை பல வேதனைகளை கொடுத்து விட்டதே என்று சொல்லி கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உண்மைகளை உன்னிடத்தில் உரக்கச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மைகளை உன்னிடத்தில் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி, இந்த நேரம் நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கலக்கமும் இனி தேவையில்லை. நான் இருந்துவிட்ட வாழ்க்கை இனி எதற்கும் பதற வேண்டிய அவசியமில்லை. உன்னை தேடி நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன உறுதியை நிச்சயமாக கொடுத்து உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை மறந்து விடாது. சுற்றி வருகின்ற எந்த உறவுகளும் உன்னை காயப்படுத்தினார்கள் என்று சொல்லி நீ கலங்குவதை விட இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ என்னவென்று யோசித்து பார். ஒவ்வொரு நிலையிலும் நீ மாறி வந்த மாற்றங்களை நினைத்து பார். உனக்கும் தெய்வத்தின் அருள் எந்த அளவில் கிடைத்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு தருவதை நீ இது நாள் வரையிலும் இழந்ததை எல்லாம் நினைத்து ஒருபோதும் ஒரு நொடி பொழுதிலும் கலங்கி விடாதே. உனக்கென்ற இந்த வாழ்க்கை தரக்கூடிய பேரதிர்ஷ்டங்களும் அதிசயங்களும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்த எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கின்றது. மனநிறைவோடு உனக்கு எப்பொழுதும் சந்தோஷங்களை எடுத்துச் சொல்ல இந்த வாழ்க்கை காத்து நிற்கிறது. எதிர்பாராத விஷயங்கள் கூட உனக்கு நடந்து விட்டதாக நீ நினைத்து வருந்தினாயல்லவா? ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு மகிழ்ச்சி உனக்கு இந்த வாழ்க்கை நிறுத்தி வைத்தது என்பதனை நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையும் கடந்த ஒரு மாற்றமும் இவை எல்லாவற்றையும் கடந்த ஒரு சந்தோஷமும் உனக்கு கிடைப்பதை நீ நிச்சயமாக மன உறுதியோடு என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். காலம் கடந்து சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் புரிய வரும். வாழ்க்கையில் பல மாற்றங்களை தாண்டி சில உண்மைகள் என்னவென்று தெரிய வரும். இவை அத்தனையையும் நாம் நிறைவாக ஏற்றுக்கொள்ளும் நேரம். எந்த இடத்தில் நமக்கு என்ன நடக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து கொள்ளும் காலம். இனி எதற்குமே என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. இனி எதற்குமே என் குழந்தை நீ வருத்தம் கொண்டு வேதனைப்பட்டு நிற்காதே. உன்னை தேடி தேடி நான் வருவது போல உனக்கு எல்லா விஷயங்களும் இனிமேல் சரியாக நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். யாரெல்லாம் உனக்கு எதிரிகளாக தெரிந்தார்களோ, யாரெல்லாம் உனக்கு வேதனைகளை கொடுப்பவர்களாக தெரிந்தார்களோ அவர்கள் எல்லோருமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகுவார்கள். உன்னுடைய மனதிற்குள் நின்று உனக்கு காயங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் உன்னை விட்டு விலகக்கூடிய நேரம் இது. இனிமேல் நீ யோசித்ததை எல்லாம் நினைத்து தேவையில்லாத சிந்தனைகளோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ முடித்துவிட எண்ணாதே. உன்னை தேடும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சி படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். நிச்சயமாக உன்னை சரியான மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து சேர்ப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். மனது நிறைய நாம் எதிர்பார்க்கக்கூடிய சந்தோஷங்கள், நாம் ஆசைப்படுகின்ற வெற்றிகள் என்று ஒவ்வொன்றையும் நாம் எண்ணிக்கொண்டிருக்கும் நேரம் நமக்கு ஒரு வேதனை வருகிறது, ஒரு துன்பம் வருகிறது என்றால் நிச்சயமாக நம்மால் அதனை ஒரு பொழுதிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சூழ்ந்து நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்மால் எந்த நிலையிலும் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் உன் கர்ம வினைகள் எப்பொழுது குறைகின்றதோ, உன் குலதெய்வத்தின் அருள் உனக்கு எப்பொழுது கிடைக்கின்றதோ அப்பொழுது இவையெல்லாமும் உனக்கு தெளிவடையும். அப்பொழுது உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். மேலும் மேலும் உனக்கான பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து உன்னை மேன்மைப்படுத்தும். இதுதான் உண்மையும் கூட, இதுதான் உனக்கான சந்தோஷமும் கூட. அதனால் இதையெல்லாம் இழந்ததை எண்ணி வருந்தாதே. இது எல்லாமும் நடக்கக்கூடிய நேரத்தை நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனையிலும் நீ பெறக்கூடிய வெற்றியை நினைத்து சந்தோஷப்படு. இத்தனை காலமும் என் பிள்ளை தொடர்ச்சியாக நீ பட்ட பல கஷ்டங்கள் இனி உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை தரும் பொழுது நீ வாழக்கூடிய வாழ்க்கையில் இருக்கின்ற அர்த்தம் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த அதிசயத்தை உன்னால் நிச்சயமாக சட்டென்று புரிந்து கொள்ள முடியும். எதை எதையோ கடந்து எதை எதையோ நினைத்து நீ தொலைத்ததை எல்லாம் யோசித்து இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு என் பிள்ளை இனிமேல் நீ வருத்தம் கொள்ளாமல் முன்னே வந்து நில். உன்னை எந்த இடத்தில் கை தூக்கி விட வேண்டுமோ அந்த இடத்தில் நான் உன்னை கை தூக்கி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுமோ அந்த இடத்தில் உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து நான் வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிலுமே நாம் யோசிப்பது போல ஒரு நல்லது ஒரு நாள் நடக்கும். எல்லா நிலையிலுமே நாம் சிந்திப்பது போல ஒரு நம்பிக்கை ஒரு நாள் நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு நம்பிக்கைக்காக நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். அப்படி ஒரு உறவை தேடி என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டிருக்கிறாய். யாராவது ஒருவர் ஒரு நொடிப்பொழுதில் நம்மிடம் வந்து வருந்தாதே, உனக்காக நான் இருக்கிறேன் என்ற வார்த்தைகளை சொல்லிவிட மாட்டார்களா என்று நிச்சயமாக நாம் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு அத்தனையையும் நான் சரியாக உணர்த்திடுவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தொடரும் இந்த நேரங்களை எல்லாம் கவனித்து உனக்கு சுற்றி வரும் உண்மைகளை எல்லாம் புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு எதையும் செய்யும் இந்த காலம் உனக்கு வாழ்க்கை தரக்கூடிய வெற்றியும் முன்னின்று உன்னை வாழ வைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களும் உன்னை மனநிறைவோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
பல ஏற்ற தாழ்வுகளை உன்னை சந்திக்க வைத்த இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கான நிறைவையும் கொடுக்கும் என்பதனை மறக்காதே. முன்னாலும் பின்னாலும் நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கவனமாக எதிர்கொள்ளும் நேரம் நமக்கு எல்லா நிலையிலும் சந்தோஷங்கள் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களிலும் என் பிள்ளை பட்ட பாடுகள் இனிமேல் உனக்கு ஒன்றுமில்லாத விஷயமாக நல்லபடியாக மாறட்டும். உன்னை இந்த வாழ்க்கை பேரதிசயத்திற்குள் நிறுத்த வைத்து உன் சந்தோஷத்தை உறுதிப்படுத்தட்டும். வெற்றி என்ற ஒன்று உனக்கு எப்பொழுதுமே நிலையான ஒன்றை நடத்தி கொடுக்கும் போது என் பிள்ளை எல்லாவற்றையுமே நீ கவனமாக ஏற்றுக்கொள்வாய். எல்லா நிலையையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய். இனிமேல் உனக்காக நான் இருந்து உன் முன்னால் நடத்தும் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் அல்லவா? இனி கடந்து வந்த பாதைகளை எல்லாம் யோசித்து வருந்தாதே. உனக்காக நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு. உனக்காக நான் நடத்தக்கூடிய விஷயங்களை நினைத்து நீ முன்னே வந்து கொண்டே இரு. எல்லாவற்றையும் இந்த வராகி பார்த்து கொள்கிறேன். உனக்கு வேண்டியபடி அத்தனையையும் நான் மாற்றித் தருகிறேன். உன்னுடைய வெற்றியை என்றுமே உன் முன்னால் நின்று உறுதி செய்ய நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கலாமா? எதையும் யோசித்து வருத்தம் கொள்ளலாமா? இது தேவையற்றது. இந்த சிந்தனை உனக்குள் இருந்து உன்னை படுத்திய காயங்கள் எல்லாம் போதும். வராகி வந்துவிட்டால் உன் வெற்றியை தேடி. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.